யபீஉ ரஜுலு தீனஹு பிஅர்தின் மினத் துன்யா. ஒரு மனிதன் தன்னுடைய மார்க்கத்தை வித்துடுவான் உலகத்தின் ஒரு விடயத்துக்காக. இப்ப நல்லா காணும் சுருக்கமா சொல்ல, Ashraf Ali ஏன் இந்த தீனை வித்துட்டா? வீட்டால வெளியிறங்கினதுக்காக. உலகத்தின் ஒரு விடயம் தானே. முன்மாதிரி தெற்கு நிலை தெரிஞ்சது. இன்னும் மற்றவர்களுக்கு விற்றால் அவர்கள் தோழருக்காக. இன்னும் மொத்த பௌமாலி எனக்கு முரண்பாடு வாழ்ந்து போனா பௌமாலி Ashraf Ali நடந்த அநியாயத்துக்காக வீட்டு ஒரு வீட்டார் ஒருத்தன நிலை கலட்ட ஒரு துனியா விடயத்துக்காக எத்தனை மக்கள் அவனோட மார்க்கத்தை வித்துட்டாங்க. அது சொல்லுது உண்மையா இல்லையா? நாங்க துன்யால முன்னால காண்றோம். சகோதரர்களே, வீட்டுகாலாலே வெளியெடுத்துப்பட்டது இவங்க மட்டுமா? துன்யாலே எத்தனையோ வீட்டு சொந்தக்காரர்கள் எத்தனை பேரை வெளியெடுத்திருக்காங்க, எத்தனை வகையான முறையில் எடுத்திருக்கிறாங்க, எத்தனையோ பிரச்சனை இல்லை. இவன் எல்லாருமே மார்க்கத்தை வித்தாங்களா? துன்யால எத்தனையோ நடந்தது. இப்ப வீட்டால வெளி இறக்கப்படுகிறது, சிலவங்க திரட்டி இறக்கிடுவான், சிலவங்க நலவாக இறக்கிடுவான், சிலவங்க கெடுதாக இறக்கிடுவான். எத்தனையோ வகையில் உலகத்தில் நடக்குது. இந்த அத்தனை மக்களுமே தீனை வித்துட்டு விளையாடினாங்களா? இல்லை. அதுல எத்தனை பொறுமையாசாடி இருக்காங்க, அதை ஜீரணிச்சு கொண்டு இருக்காங்க. எங்களுக்கு அல்லாஹ் காட்டுறான், இவன் இந்த மார்க்கத்தை வித்துட்டான்.
நான் போட்ட குற்றச்சாட்டு எந்த ஒன்றும் அவருக்கு விட்டு கலந்து வந்தது. நான் கலர் அல்ல தெரியுமா, நான் கலர் அல்ல. அவர் என்ன கலண்டேன்னு கவாரிஜின்னு போடுறாரு, நான் கலர் அல்ல. அவர் என்னைய கலட்டினாரு. விளங்கிச்சா? எந்த அளவுக்குன்னு சொன்னா, நான் எப்ப உலமாக்கள்கிட்ட படிக்க போவேன்னு அப்பெல்லாம் அவர் தடுப்பாரு என்னை தெரியுமா. ஒரு தடவை என்ன செய்யறாரு, நான் ஹோல்சேல் Salaf கவுன்சில் நூத்தி எண்பத்தி மூணுல முந்நூறுல இருக்கிறோம். எல்லா பிரதர்ஸும் முன்னுக்கு வச்சு பாஸ்போர்ட்டை கொண்டு வந்து இப்படி முன்னுக்கு வைக்கிறாரு. வச்சுட்டு சொல்றாரு என்ன தெரியுமா, Ashraf Ali மௌலவி இப்ப நீங்க போறது முக்கியமா நான் போறது முக்கியமானு முடிவு செய்யுங்கன்றாரு. எப்ப நான் இவர்கிட்ட சொல்லிட்டு போனாலும் என்ன செய்வார் தெரியுமா, அதுக்கு முந்தைய ஏதாச்சும் ஒரு பிளேன் ஒன்று போடுவார் என்னத்துக்கு, அவர் போறதுக்கு. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பாக்கா அவருக்கு.
கொஞ்ச தடவை கூட உங்களை உங்களுக்கு பின்னுக்கால ரெசினாட் போகணும்னு சொல்லி அப்படி செஞ்சுருந்தேன்.
ஆ
அதே மாதிரி உங்களுக்கு பின்னுக்கால ரெசினாட் போகணும்னு சொல்லி
அது எனக்கு தெரியாத கதை. என்னங்க உலமாக்களோட நாங்க மார்க்க கல்வி படிக்கிறது இவர் தடையா இருந்தாரு. நான் யாருக்கு இது வரைக்கும் சொன்னல தெரியுமா? இதுல போட்டு போடுறது அது.
இப்படி வந்து இந்த
இப்போதான் கொண்டு கொடுத்துட்டு வந்தேன்.
ஆனா இதை ஒன்று நீங்க விளங்கிக்கோங்க, இது நானா சொல்றதுக்கு ஆசைப்பட்டு வந்தது இல்ல.
உலமாக்களை கீழே
விளங்கிச்சா? வல்லாய் சும்மா வல்லாய் நான் சொல்றேன். அவரு கேட்கிறாரு, அது சுட்டு தான் நான் பதில்.
இதெல்லாம்
விளங்கிச்சா?
இல்லை, நான் கே நான் கேட்க
அடுத்தது இந்த அது சரி Tamil, நீங்க
இந்த உலமாக்களை திருப்புறீங்க
இந்த
நீங்க மட்டும் தப்பிக்கொள்ள பார்த்தா இலவேன் பொடி உடியல் ஒரு நாள் அது நடக்காது.
இல்ல நான் அதைத்தான் நான் சொல்றேன். நான் அல்லாஹ் பாதுகாக்கட்டும். நான் இல்ல முதல்ல முதலாவது அவர் இவரோட பேச்சு
நீ கேளுங்களேன், இந்த உலமாக்களை திருப்புற நீங்க வெளிவிடணுங்க.
மத்த ஷேக் ஷேக் வந்து இப்ப இவ்வளோ காலம் மீந்துட்டு அஞ்சு வருஷம் வேண்டி பத்து வருஷம் அந்த வீட்டுலேருந்து வெளியே போட்ட பிறகு தானே இப்படி எல்லாம் வரணும்.
இல்ல இல்ல நான் உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க. இவர் வந்து முதலாவது வந்து இந்த ரெண்டு வருஷமா தான் இவர மிச்சமே பெருமாற்றம் இந்தியாவோட இதுல. ஏன்னா இவருக்கு சல்லி எங்கிட்டு வருமோ அங்க சைடு சாய்வாரு. உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு சொன்ன உங்களுக்கு இந்த அபூபக்கர் சித்திக் பள்ளியில சொன்னாரு, நான் இதுக்கு பிறகு இந்தியாவில போய் என்ன தவத்தெல்லாம் செய்ய போறேன், இங்க நான் ரெஸ்ட்ல தான் வைக்க போறேன்.
லீவுக்கு தான் இங்க வருவேன் நான்.
நான்
ஆ தெரியுமா என்ன நடந்துச்சு?
ஓ ஓ நினை
அல்லாஹ் என்ன காட்டினா போனாரு, அடுத்த இதுல ரிட்டர்ன் அவரு. விளங்கிச்சா? இது என்னத்துக்கு காரணம் தெரியுமா? அல்லாட பள்ளி வாசல மூடினார் இவர். நான் அப்ப சொன்ன எஃபெக்ட கொழும்புல சும்மா மூடினார், எந்த காரணம் விளங்கிச்சா?
சொல்லுங்க.
அப்ப நான் இவர்கிட்ட சொன்னேன், சே அல்லாஹ் எங்களையே பாதுகாக்கணும், எந்த காரணம் இல்லாம மூடினாரு. என்ன காரணம் இருக்குது? என்கிட்ட வந்து என்ன தெரியுமா சொன்னாரு Ashraf Ali மௌலவி, அந்த உள்ள மக்களுக்கெல்லாம் அக்கறை இல்லை இங்க வந்து படிக்கிறதுக்கு, அது சுட்டி நாங்க என்ன செய்யணும்? எனக்கு தெரியும் இதுல ஏதோ ஒரு சூழ்ச்சி ஒன்று இருக்கு, அல்லாஹ் போதுமானவன். நான் சொன்னேன், சரி உங்களோட முடிவா இருந்தா ஹைரா இருக்கும். நான் அப்படித்தான் அவரோட நடந்து கொண்டேன். ஏன் என்னைய பத்தி தப்பான எண்ணங்கள் அவரோட உள்ளத்துல வரக்கூடாதுன்னு சொல்லி நாங்க நல்ல முறையில் அவரோட இருப்போம், இந்த Salaf கொள்கை வளரணுன்றதுக்காக வேண்டி. விளங்கிச்சா? அப்ப என்னது என்ன கேள்விப்பட்டு நான் கொழும்புல தடமாறுறேன்னா salafi தாவத்தை வளர்க்கறதுக்கு அப்படின்னு. அப்ப நான் எனக்கு ரெண்டு பேர் சொன்னாங்க. நான் சொன்னேன், அப்ப நான் என்னத்துக்கு அப்ப பலவத்தூர்ல வந்திக்கணும்? நான் பலவத்துறை அவரா வந்தார் முதல்ல பலவத்துறைக்கு, அவரா வந்தார் பலவத்துறைக்கு, சேகா வந்து கிளாஸ் எடுத்தாரு பலவத்தூர்ல, மூடிட்டு போனது போறோம்.
யார்?
இந்த இந்த அக்கறைக்கு யார் வந்தா முதலாவது?
நான்
ஆ யார் வந்த அக்கறைக்கு முதலாவது கிளாஸ் எடுத்து?
தான்
முனிரான இந்த இவங்களோட வீட்டுல யார்?
விஸ்வநாத் வீட்டுல இருந்த விஸ்வநாத் வீட்டுல விஸ்வநாத் வீட்டுல இருந்த
இல்ல இல்ல
ஆ ஆ நீங்க நீங்க
முச்சி
இல்ல அது அது
நீங்க
முச்சி வீட்டுல முச்சி வீட்டுல
இல்ல எங்கட இவங்களோட
முனி ரஸ்மி வீட்டுல
முச்சி
ரஷ்மி வீட்டுல யார் எடுத்தது?
ரஸ்மி வீட்டுல நீங்க.
ஆ அபூபக்கர் பள்ளியை திறக்கணும் யார் சொன்னது? ஆ ஓ நீங்க எல்லாம் நினைவிக்குமா இருக்குமா உங்களுக்கு? நீங்க மஸ்ஜித் சுன்னத்து போது நான் சொன்ன உங்களோட இந்த வருஷத்துக்கு துவாவா வச்சுக்கோங்க, கியாமுல்ல இல்ல என்னத்துக்கு? உங்களோட நானா யாருக்கு தெரியும், சாட்சி ஆயிப்பார் சொன்னார்ல. அபூபக்கர் எங்களுக்கு ஒரு பள்ளி தேவைன்னு சொல்லி நான் அப்ப அந்த நேரம் சொன்னேன், இங்கிட்டு ஜும்மா வானம், இங்கிட்டு ஜும்மா வந்து என்ன செய்யும், ஊரு அக்கறை இக்கரையா பிரியும். நான் சொன்னேன், அப்படி பிரிக்கிறதுக்கு உடவும் வானம். நான் எப்பயுமே சொல்றேன்னு அந்த கரை இந்த கரண்டி பேச்சு வானம் வரப்போக்கள் எல்லாம் நான் வெட்டி விடுறேன். அப்ப என்ன பேச்சு போச்சு, நான் கொழும்புல வந்து என்ன தவத்துக்கு தடமாறுறேன். நான் சொன்னேன், எனக்கு கொழும்புல தவத்துக்கு தடமாற, நான் தடமாறினா நியாயமும் கூட விளங்கிச்சா? நான் அப்படி ஒரு மனுஷனும் இல்லை விளங்கிச்சா? நான் புத்தகத்துக்கு முயற்சி செஞ்சேன், நான் தியாரிக்கு முயற்சி செஞ்சேன். இவங்க பேர்வலை விட்டுட்டு வந்த அப்புறம் நானும் போக போனோம் பேர்வலைக்கு. என்னத்துக்கு போனோம்? திரும்பி அந்த இடத்துல நாங்க ஒரு யாரிக்கிறது, நாங்க ரியாதுக்கு போறேன். எனக்கு என்ன ரியாதுல அங்க உள்ள சகோதரர்களை சந்திச்சு இந்த salafi கொள்கையை அறிமுகப்படுத்துறதுக்கு. ஜுபைலுக்கு போறேன், எனக்கு என்ன இருக்குது? நான் வந்து ஒரு நாள் அல்ல எனக்கு போதுமான, அவன் எனக்கு சாட்சியா இருப்பான். ஊருக்கா வேண்டி, சமூகத்துக்கா வேண்டி, அவனுக்கா வேண்டி, இவனுக்கா வேண்டி இந்த salafi கொள்கையை நான் சுமக்கவும் இல்லை, இதாக்கவும் இல்லை.
அப்ப அப்படி குற்றச்சாட்டு. அப்ப நான் பார்த்தேன் சார் இவருக்கு என்ன மேல வெறுப்பு வராம இருக்கட்டும். ஒரு வருஷமா ஒரு கிளாஸ் கூட நான் சில திரும்ப கொழும்புல ஒரு ஆதாரம் இவர் கொண்டு வரணும், ஒரு வருஷமா தொடர்ந்து. அதுக்கு அப்ப அந்த இதுல என்னது, அப்ப நான் அந்த இதுல சொல் அப்ப நான் அந்த இதுல இதுல அந்த அப்ப எனக்கு அந்த ராவிக்கு சொல்றாரு. அப்ப நான் சரி இவர இதுல ஏதாவது ஹைரி கட்டும் சொல்லிட்டு சும்மா இருந்துட்டேன். அடுத்த நாள் நான் என்ன செய்யறேன், அடுத்த நாள் மீட்டிங் நடக்குது. மீட்டிங் நடக்குன்னு என்ன தெரியுமா சொல்றாரு, Ashraf Ali மௌலிக்கு டைம் இல்லை, Ashraf Ali மௌலிக்கு டைம் இல்லை, நான் இந்தியா பயணம் போக போறேன், அதை சுத்தி அவருக்கு கொழும்புக்கு வந்து அவர் செய்யறேன். ஒரே அடிக்க மாத்திட்டாரு. அப்ப என்ன ஹைர். அந்த நேரம் ஆட்கள் எல்லாம் குழம்பினாங்க தானே, நினைக்குமா உங்களுக்கு? இப்ப யார் சம ஆட்களை சமாளிச்சது? இவரை கீழ்படியும் நாங்க தான் இதாக்கணும் நினைச்சேன். ஏன் நாங்க சமூகத்தை பிரிக்க கூடாது, ஆட்களை குழப்பக்கூடாது. இவருக்கு நான் நினைச்சு கொண்டிருந்தேன் இவருக்கு இனியாரும் சரி தான் வயநேற்றுறாங்க, அது ரஜினோர் யாசை இருக்க முடியும் தான் நான் நினைச்சுக்கொண்டேன். ஆனா எனக்கு போக போதும் தெரியும் இல்லை, இவர் திட்டமிடுறாரு என்னைய வந்து எனக்கு நான் இருந்த அவருக்கு ஒரு பிரச்சனை உண்டு, நான் இருக்கிறது அவருக்கு பெரிய ஒரு பிரச்சனை. அதுக்கு என்ன செஞ்சாரு, முதலாவது அங்க உள்ளதை நிப்பாட்டினா இதாக்கி. அதுக்கப்புறம் நான் வந்து அப்படியே சும்மா பொதுவா இருந்தேன். இருந்துட்டு நான் பார்த்தேன் இவர் வந்து எனக்கு வந்து செய்யறது ஒரு இதா விளங்குது. நான் யாருக்கும் சொல்லலை, யார் விருப்பமோ அவங்க வந்தா அரபிக் படிச்சு கொடுப்பேன், இல்லாட்டி இது படிச்சு அப்படித்தான் இருந்தேன். சரிங்களா? இங்க உங்களுக்கு தெரியுமா தௌரத்து சலஃபியா தொடங்கினாரு. ஏன் தொடங்கினார் தெரியுமா? கொழும்புல சில பொடிய மக்கள் அவன்கிட்ட படிச்சு கொண்டிருந்தாங்க. அப்ப அங்க அப்ப அவங்க வந்து நான் சொன்னேன் எனக்கு அங்க வரையில இங்க வாங்கன்னு சொல்லி. இங்க வந்தோடனே இப்ப அந்த பொடிய மக்கள் வாரதை கண்டோடனே தான் தௌரத்து salafi ஆக்கினார். தௌரத்து salafi ஆக்கி என்ன செஞ்சாரு, ஃபஜ்ரோட வரணும்டாரு. ஃபஜ்ரோட வரையிலுமா கொழும்புல இருந்து ஆ
அது நாலு மணி.
நாலு மணி, மூணு மணி, மூணரை மணி.
ஓ ஓ
ஆ
சரி சரி.
நான் இதெல்லாம் யாருக்கு ஒருத்தருக்கு ஒண்ணு உங்கள்கிட்ட எப்ப நான் ஒரு அடையாளம் காட்டிக்கிறேனா? யார்கிட்டயும் அடையாளம் காட்டலையே. யாரெல்லாம் நீ தான் போதுமான்னு இவருக்கு நேர்வழிக்கு அடையாளம் காட்டு, அப்படித்தான் நான் துவா கேட்பேன் கடைசி வரைக்கும். எனக்கு நல்ல பசங்க ஷேக் அரபாத்துட்டு இவரை பத்தி வைக்க இருந்துச்சு. நான் அப்ப கூட வைக்கல. ஏன் இவர் செய்யறமா இவர் செய்யட்டும், நான் கொழும்புல கொழும்புல தானே இவர் அனுப்பிட்டார், என்ன பாட்டு நான் சும்மா இருப்போம், யாரும் படிக்க வந்தா படிப்போம், தொழுகிறதுக்கு ஒரு பள்ளி அமைச்சுக்குவோம், இவ்வளவு இந்த என்ன படுத்த நான் இருந்தேன். ஆனா இவர் என்ன செய்ய பார்த்தாரு, இவரோட பொய்யையும் இவரோட நடவடிக்கையில என்ன திருப்ப பார்த்தாரு, நல்லதாக்க பார்த்தாரு. ஒன்னரை மணி வரைக்கும் ஆட்கட்ட என்னைய பத்தி இதா பேசிட்டு அடுத்த நாள் என்ன பேசினார் அவர் ஒன்னரை மணி அந்த போட சொல்லுங்க ரெக்கார்டை கேட்ட இன்ன வரைக்காலும் இல்லை அந்த ரெக்கார்டு.
ஒன்னரை மணி வரைக்கும் என்னைய போட்டு ரெக்கார்டு கேட்டாலே வேணுமா?
நீங்க என்ன அந்த சபையில
நான் இல்ல, என்னைய இல்லாம தான் ஒரு மீட்டிங்கை வைப்பாரு.
உங்க போனண்டா
இல்ல சார், நான் கேட்டீங்க அஷ்ரம் மௌலவி இல்லாமலுக்கு மீட்டிங் நடக்கப்படாத அவர் சொல்லிக்கு, நீங்கள் மீக்கலாம் சொல்லிக்கு, இஷாம் நானா எப்படி சரி அவங்கள கொண்டு வர சொல்லிக்கு.
இல்லை இல்லை போவாங்க கொழும்புல
அது வந்து எப்படி தெரியுமா, அது ஆரம்ப கட்டத்துல கடைசி அஞ்சு மாசமும் விளைஞ்சா நல்லா அவருக்கு தெரியும் இந்த நாள் போல நான் இருக்க மாட்டேன். அந்த நாளைக்கு கேட்பாரு, அசருக்கு போற அசர் மலை நீ மீட்டிங் கேட்பீங்களா? நான் சொன்னேன் கேட்கல. திங்கள் புதன் வியாழன் சனி இந்த நாலு நாள் என்ன செய்யணும், கொழும்புக்கு போவேன். இந்த நாலு நாள் அசருக்கு தான் கால் பண்ணி சில நேரம் கேட்பாரு என்ன தெரியுமா, இப்ப நாங்க இப்ப மீட்டிங் வைக்க போறோம் என்ன, அப்ப நான் இருந்து பாக்குறது, இருந்து பார்த்தா மாறி போற மீட்டிங் இல்ல, நாங்க கொழும்பு போன பாடும் இல்ல, இங்க மீட்டிங் இருந்த பாடும் இல்ல. பவளைக்கு லோரு லோரு போறோம், லோரு போற பார்த்தா லோரு போறோம் இல்ல, எனக்கு அசரு போற வசதி. அவர் நேரத்தோட சொல்லி நாங்க மீட்டிங்க்கு இருந்தது இல்லாம இருந்தது எனக்கு என்ன தெரியாது. திடீர்னு சொன்னதுக்கு நான் இல்ல போறவன், நான் போயிட்டு கொண்டு போய் போறவங்க மீட்டிங் அசபலி மூலம் நீங்க எங்கன்னு கேட்பாரு. நான் என்ன செய்ய,
ஜலால்ட ரெக்கார்டை பத்தி என்ன சொல்லியா?
நான் கேட்கவே இல்லை ஜலால். ஆனா ஜலால் சொன்ன ஒன்று அவர் செஞ்சாரு. எனக்கு என்ன சொன்னார் ஜலால்ட ரெக்கார்ட்ல அவர் சொல்லிக்கிறாரு, ஒன்றோ இவருக்கு சம்பளத்தை கொடுத்து நாங்க இவரை அடக்குவோம், இல்லாட்டி ஊரை விட்டு வெளியேற்றுவோம். ஜலால் ரெக்கார்ட்ல இவர் சொல்லிக்கிறாரு. அதுக்கு ஒரு பதிலும் இல்லை இவர்கிட்ட. அது எனக்கு செஞ்சாரு, சம்பளத்தை தந்தனே.
ஜலா ஜலால் சொன்னது பொய்யன்னு சொல்லியா?
யாரு அவரா?
ம்
எனக்கு செஞ்சாரு.
செஞ்சாருன்னு சொன்னா
இப்ப பொய், இப்ப சாரி அவர் பொய் நீங்க வைங்களே, இவர் சம்பளத்தை தந்து எனக்கு திணிக்க பார்த்தாரு, அது பொய்யா?
அதெல்லாம் தெரியும்.
ஏனச்சா ஓமலைக்கிறார் சாட்சிக்கு.
உங்களுக்கு சம்பளம் கூட்டினா
சம்பளம் இல்லை, சம்பளம் போடப்படும்.
இல்ல எனக்கு சம்பளமே இல்ல, நான் எப்பயுமே சம்பளம் அந்த நாள்ல இருந்து எடுத்ததே இல்ல சம்பளம்.
சம்பளம் இல்லை, சம்பளம் சம்பளம் போடப்படும்.
அல்ல என்னைய பாதுகாக்கணும். இவர் என்னைய கமாலின்ட்டு சொல்றாரு, நான் கமாலின்ட்டு சல்லி எடுத்தேன். அல்ல என்னைய பாதுகாக்கணும் அந்த எண்ணத்துல நான் ஒரு நாள் நான் இங்க விளைஞ்சா அல்ல எனக்கு போதுமான வல்லாஹு ஆலம்.
அமீர் அமீர் தான் சொன்னா சரி. அமீர் அமீர் கோல் பண்ண சரி கோல் பண்ணி அமீர்கிட்ட கேட்டாங்க. அமீர் சொன்னா அங்க நடந்தது சொன்னான்.
நான் நான் உடனே அமீர்கிட்ட கேட்டேன், நான் அமீர்ட்ட உடனே கேட்டேன்.
நான் எனக்கு உங்கள்ட்ட சொல்லிக்கோ இல்லாத சொன்னேன்.
இல்ல நான் அமீர்ட்ட உடனே கேட்டேன், அமீர் நான் சல்லி எடுத்தேன் நீங்க சொல்றீங்க, நீங்க எப்ப என்னைய கண்ணீங்க சல்லி எடுத்தேன்னு கேட்டேன். ஏன்னா எனக்கு உடனே மெசேஜ் வந்துச்சு, அமீர் கேட்டேன்னு சொன்னாங்க. இன்ஷால்லா அமீரை நான் சந்திச்சா நான் கேட்பேன் இன்ஷால்லா பீதி அல்லா போதுமான விளைஞ்சா. அப்படி நான் அஸ்மட்டை எடுத்திருந்தாலும் விளைஞ்சா இவர் அதே அஸ்மட்டை தான் என்ன சொன்னார், பள்ளியில அந்த நெஸ்கோஃபே இது வச்சாரு. நான் தான் எடுத்தேன்னா நீங்க எப்படி அவரை பள்ளியில கொண்டு வந்து அஸ்ம
மற்றது மற்ற விஷயம், இப்ப நீங்க அங்கே உலமாக்கள் இப்படி சொன்னீங்க, அப்துல்லா புகாரி அரபாத் அரபாத் இப்படி சொன்னீங்க. இப்ப நீங்க பகிரங்க பகிரங்கமா விட்டனுங்களே சேக்கு எதிராக, அப்ப மக்கள் அவருக்கு கலரு தானே. அப்ப இங்க salafi மக்களுக்கு செய்த ஒரு அநியாயம் இல்லையா?
யாருக்கு?
ஸலப் கொள்கையை சும பின்பற்றக்கூடிய மக்கள் இவரை தான் என்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கிய இவர் ஒரு ஆலிமன் பேர் தான்
ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் விதத்துல பாதளிக்கிறான், அவர்கிட்ட இந்த மக்களை பாதுகாக்கிறது கடமையா இல்லாட்டி
கொள்கை படிக்க வைக்க போறேன் நான் சவுதிக்கா போறேன்
இப்ப உங்கள்ட்ட ஒத்தருமே இல்ல நீங்க என்ன செய்வீங்க? இப்ப இவர் சில கொழும்புல இங்கே இருக்கல பலவத்துறையில, அப்ப நீங்க என்ன செஞ்சீங்க?
இருக்கிறேன்.
அப்ப என்ன செஞ்சீங்க?
தெரிஞ்ச தெரிஞ்சது பின்பற்றினேன்,
ஆ இப்ப மத்த ஊர்வெல்லாம் நிக்கிறாங்க, இவர் இங்கே தான் நிக்கிறார். மத்த ஊர்ல உள்ளவங்க எல்லாம் என்ன செய்யறது? உலமாக்களே இல்ல. கொழும்பு ஸ்ரீலங்கால எடுத்தா இப்ப அவங்க எல்லாம் என்ன செய்யறது?
தெரிஞ்சது பின்பற்றுவோம்.
ஆஹ் கல்வி அவங்களுக்கு தேவை, அவங்க போக வேண்டியது உலமாக்கள்கிட்ட.
எங்களுக்கு அந்த வசதி வாய்ப்பு இல்லை. நான்
அஸ்தக்ஃபிருல்லாஹ் வஅத்தூபு இலைஹி. அப்படி ஒரு நாள் நாங்க அல்லாஹ் எங்களுக்கு வாசலை திறந்து தருவான். தெரிஞ்ச பாருங்க, நாங்க ஒரு நாள் இதை எங்களுக்கு முட்டுக்கட்டையா வைக்க கூடாது. நான் எனக்கு தின்றதுக்கு இல்லை நான் தேடி போறேனா இல்லையா?
இந்த இந்த தீர்ப்பை நீங்க பகிரங்கமா பயானல் உடல்ல தானே நீங்க இப்படி கேட்டா தானே சொல்றீங்க.
என்ன உடல்ல ஓ அதுதான் நான் உங்களுக்கு ஆரம்பத்துல சொன்னேன், இன்ஷா அல்லாஹ் பி இத்னில்லாஹ் அல்லாஹ் எனக்கு காலமும் நேரம் வசதி வாய்ப்பும் தந்தா நான் சொல்ல மாட்டேன். நான் இந்த திருப்பி போறதுக்கு இருக்கிறேன், போன உடனே போய் கேட்பேன், நான் வாக்கு தர மாட்டேன். எந்த சூழல் எப்படி அமையும் எல்லாம் என்று சொல்ல தெரியாது. எனக்கு காலமும் நேரமும் வசதியும் அமைஞ்சா இன்ஷா அல்லாஹ். எனக்கு இப்ப கிட்டத்தட்ட நேற்று கூட ஒரு ஷேக் வந்து என்ன கால் பண்ணி சொன்னார், இப்படித்தான் உங்கள்கிட்ட இது விஷயமா பேசணும்டாரு. நான் இன்ஷா அல்லாஹ் ஷேக் உங்களுக்கு எப்ப ராகத்தோ அப்ப நான் ரெடின்னு பேசுறது இன்ஷா அல்லாஹ். அந்த ஷேக்மார்கள்லாம் உங்களுக்கு அதே போல இவர் சொல்றாரு, நான் உலமாக்கள்ட தொடர்பு இல்லாம பாடம் நடத்தினேன் இன்றைக்கு வர காட்டிலும் அண்டையிலேருந்து இன்றைக்கு வர காட்டிலும் இவர்கிட்ட மட்டும் நான் கேட்டு பாடம் நடத்தினது இல்லை. அல்லாட பர்க்கத்து. நான் இப்ப அதெல்லாம் சொல்ல மாட்டேன் யாருன்னு. இன்ஷா அல்லாஹ் பி இதுன்னு அல்லா, ஏன்னா நான் யாருக்கும் சொல்ல, என்கிட்ட வந்து படிங்க நான் யார்ட்டும் சொல்லல வற்புறுத்தி. அல்லா காலமும் நேரம் வந்தா நான் இன்றைக்கு வர காட்டிலும் நான் என்ன தரிசு எடுத்தாலும் விளைஞ்சா அது நான் எங்களோட உலமாக்கள்கிட்ட நான் யார்கிட்ட படிச்சேன்னு அவங்கக்கிட்ட அனுப்பிட்டு தான். நான் சேட்டை போட்டேன், ஷேக் இப்படித்தான் நான் சலாத்து உசூல் ஆரம்பிக்க போறேன், குள்ளியோ குள்ளியோம் இல்லா யௌமுல் ஜும்ஆ பாதல் ஃபஜ்ர்னு போட்டுருந்தா நான் அல்லாட நான் அப்ப கூட இவர்கிட்ட இங்க போகல, இவர்கிட்ட கேட்டுட்டு தான் நான் சொல்லுவேன் இந்த கிதாப் எடுக்க போறேன் ஷேக்.
சரி,
நான் படிக்காத எந்த கிதாபையும் நான் வந்து எடுத்ததும் இல்லை. பொதுவா படிக்காத விஷயம் உள்ள கிதாப் எடுத்ததும் இல்லை.
நீங்க எங்கட நஸ்மில்ட்ட பிஜேக்கு கொடுத்த ஷேக் கொடுத்த தீர்ப்பு இல்லைன்னு சொன்னா
ஏண்டா இவர் தக்பீர் செய்யறதுக்கு இவர் தகுதி இல்லை.
எப்படி சொல்லுங்க?
இவர் உலமா ராசிஹூன் இல்ல. ஒருத்தரை பார்த்து காஃபிர்னு சொல்றதுக்கு உலமா ராசிஹூன் ஆயிக்கணும்.
அப்ப நியாசி மௌலைக்கு சொன்னேன்.
அப்புறம் இவர் வந்து பிஜே பத்தி உலமாக்கள்கிட்ட கேட்டுட்டு வந்து சொன்னேன்னு இவர் சொல்றாரு. அந்த அடிப்படையில் நாங்க அந்த நேரத்தை இவர் நம்பி நாங்க இதாக்கணும். ஆனா இவர்கிட்ட இப்ப எங்களுக்கு எந்த ரிவாயத்தையும் என்ன செய்யலாது, நம்பி எடுக்க இயலாது. ஏண்டா நான் சொன்னேன் என்ன தெரியுமா, நான் இப்ப வர்ற வழியில பிளைட்ல ஒரு கிதாப் நான் வாங்கி நான் வாங்கிய கிதாப் பிளைட்ல வாசிச்சு வந்தேன். அப்ப வந்து செய்து குத்து பிஜே விட ஆக மோசமானவன், அரபும் தெரியும், ஆக மோசமானவன். விளங்கிச்சா? சஹாபாக்களை பத்தி பேசுகிறான், அன்பியாக்களை பத்தி பேசுகிறான், குர்ஆனை பத்தி பேசுகிறான், இப்படி எல்லாத்தையும் பத்தி பேசினவங்களுக்கு ஷே அப்துல் அசீஸ் பின் ஷே அப்துல் அசீஸ் பின் பாஸ் ரஹிமுல்லா அவங்க சொல்றாங்க, எனக்கு வர பேணுதல் இல்லை மட்டும் இல்லைன்னு அவர் காஃபிர் அடிப்பேன். யூசுப் அல் கர்லாவியை பத்தி யார் அவரு?
அதாவது நவாக்கில் இஸ்லாம், இஸ்லாத்தை அடிப்படையில் ஒரு அடிப்படை தான் இவங்க வந்து இஸ்லாத்துல சட்டத்தை விடவும் இஸ்லாம் மார்க்கத்துல சட்டத்திட்டங்களும் அந்நிய மார்க்கத்துல சட்டத்திட்டம் சிறப்பான அவர் குஃப்ரு பேசுவாரு. இவர் எத்தனை விஷயங்கள் இருக்கு யூசுப் அல் கர்லா விட அப்படி விளைஞ்சா. அதை வச்சே ஷேக் உபைதுல் ஜாபிர் என்ன திரும்ப சொல்றாரு, எனக்கு வர பேணுதல் மட்டும் இல்லைன்னு இவரை நான் காஃபிராக்கிட்டேன். விளங்குச்சா? உலமா ராசிஹூனுக்கு மட்டும்தான் தக்ஃபீருக்கு செய்யலும், இவருக்கு தக்ஃபீர் செய்யலாது.
ஷேக் உபைதுல் ஜாபிரி அந்த லெவல் இல்லை, ஷேக் உபைதுல் ஜாபிரி கூட அந்த லெவல் இல்லை.
யாரு அந்த ஷேக் உபைதுல் ஜாபிரி அவர் பயப்படுறாருண்டா இவர் யார்? ஷேக் அப்துல் அசீஸ் பின் பின் பாஸ் அவரே பயப்படுறாருண்டா இவர் யார் தக்ஃபீர் செய்யறதுக்கு?
இவங்க கல்வியை வச்சு கொடுக்கல.
ஆனா அதுக்காக அதுக்காக வேண்டி நான் சொல்ல வரல என்னது, பிஜே வந்து நேர்வழியில் இருக்கிறாரு, பிஜே வழிகேட்டில் இருக்கிறாரு, குஃப்ர்ல இருக்கிறாரு, ஷிர்க்ல இருக்கிறாரு, விதத்துல இருக்கிறாரு, பயங்கரமான இதுல இருக்கிறாரு. விளங்கிச்சா? நான் இவரை பத்தி பிஜேட அந்த இதுவரை மறுக்க போகல, எது பிஜே குர்ஆனுக்கு முறை இதை நான் சும்மா செய்யல. அங்குள்ள உலமாக்கிட்ட திருப்பி திருப்பி கொண்டு போய் கேட்டு அவங்களோட தீர்ப்பு தக்ஃபீருக்குள்ள ஒரு விடயம் தான் ஒன்று இருக்குது. விடயத்துக்கு குஃபுர் சொல்றது, தக்ஃபீர் சொல்றது, ஆளுக்கு தக்ஃபீர் சொல்றது, ஆளுக்கு தக்ஃபீர் சொல்ல போல அதுக்கு தகுதியான வரைக்கும் இவருக்கு சொல்றதுக்கு தகுதி இல்லை. அது சொல்லிட்டு தான் நான் சொன்னேன், எனக்கு தெரியாது பிஜே காஃபின்னு சொல்ற முடிவுல நான் இல்லை. நான் அந்த காலத்துல எப்ப சொல்லியிருந்தா நான் அதுல நான் வாபஸ் வாங்கிக்கிறேன். சொல்லியிருந்தா யாரும் எனக்கு ரெக்கார்டை கொண்டு வந்து காட்டுங்க, நான் வாபஸ் வாங்கிக்கிறேன். ஏன்னா இவர்கிட்ட பேச்சு கேட்டு தான் நான் செஞ்சேன் பிஜே. ஆனா பிஜே என்னது வழிகேடுன்றதுல எங்கள்கிட்ட ஏன் அவர் சலப்பு கொள்கையை மறுக்கிறாரு, அடிப்படை இதுவரை மறுக்கிறார். அப்ப பொதுவான உசூல்களை வச்சுதான் நாங்க சொல்றோம் இவர்கிட்ட வழிகேடு இருக்குது வழிகேடுன்னு சொல்லி. ஆனா ஒருத்தரை தக்வீர் செய்யறது மிக பயங்கரமான ஒன்று. இவருக்கு தக்வீர் செய்யறதுக்கு தகுதி கிடையாது.
நியாஸ் மௌலவி இதே சப்ஜெக்ட் அது இதே
அல்லாஹ் எனக்கு தெரியும்.
இது
ஆಯ್ತು, எனக்கு நான் இந்த தக்பீர் இது இஷ்யூல வந்து நான் இறங்க மாட்டேன்.
சரி சரி, நீங்க என்ன சொன்னது உங்களுக்கு நினைவுக்கு இல்லையா?
சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ், பீதி இல்லை.
சரி, இந்த நீங்க அந்த சவுதி போய்த்து வாரது வந்து எனத்துக்கான நான் கேட்டதுக்காக நீங்க சொன்ன அந்த இந்த ஷேக் வந்து தஸ்கியாவோட இந்த தஸ்கியாவையும் எடுத்துக்கொண்டு உலமாக்களோட தொடர்புல வச்சுக்கொண்டு அந்த நாட்டுல படிய பாடு அப்படின்னு சொல்லி சொன்னார். அது
சொன்னது ஒழுங்கா சொன்னா தான் எனக்கு சொல்லுவேன்.
அதுதான் அந்த ஷேக் வந்து உலமாக்களோட தொடர்பு வச்சுக்கொண்டு இந்த தஸ்கியால வச்சுக்கொண்டு இந்த நாட்டுல தவ செய்ய படிய பாடுன்னு சொல்லி அது நீங்க போறதுக்கு நான் கேட்டதுக்கு உலமாக்களோட தொடர்பு இல்லாட்டி தவ செய்யல வேண்டிய மாதிரி சொன்னார்.
ஆ உலமாக்களோட தொடர்பில் செய்யலத்தை நான் சொல்லுவேன்.
அதுதான் அப்ப நீங்க அந்த சொன்னது
ஓ இவரு வந்து நாங்க ரபி இவரோட இருக்கிறத நாங்க கண்டோம். ஏன்னா நான் வந்து ரெண்டாயிரத்தி எட் ஒன்பது நான் நினைக்கிறேன், ஞாபகம் சரின்னு சொன்னேன். அப்ப நான் வந்து இவர் ஷேக் ரபியோட இருக்கிறத சாப்பாடு நேரத்தை நான் கண்டேன். சரியா? ஷேக் முகமது அப்துல்லா வக்கீல்கிட்ட போய் நான் நேரடியாக நான் கேட்டேன், இவர் ரெக்கார்ட் பண்ணி போடுறாரு, நான் கேட்ட கேள்வித்தான்.
ம்
ஷேக் முகமது அப்துல்லா வக்கீல்கிட்ட கேட்டேன், இவர்கிட்ட நாங்கள் இனிமே பெறையலுமா, இவரை பத்தி என்ன சொல்றீங்க? அவர் சொன்னாரோன்னு சொல்லு. அன்றைக்கு அதை வச்சுதான் நாங்க செஞ்சோம்.
சரி, இப்ப
இன்றைக்கு இவர் வந்து உலமாக்களுக்கு எதிராக பேசுறாரு. விளங்கிச்சா?
எதிராச்சுன்னா உலமாக்களுக்கு எதிராச்சுன்னா மார்க்க தீர்ப்புல தானே ஷேக் எதிரா
இல்ல சல்லிக்கு ஷேக் முகமது ஹாதியல் மதுகலையும் ஷேக் ரபியும் சல்லிக்கு தான் அஞ்சு சல்லிக்கு தான் ஏமாந்து இப்படி நடந்து கொள்றான்னு சொல்றாரு.
இதை போட்டீங்க டெலிகிராம்ல. ஆ டெலிகிராம்ல போட்டு பேசினாங்க போட்டீங்க, சார் போட்டீங்க.
இது சம்பந்தமா வந்து உதயம் சொல்லிக்கானே அந்த ஷேக் அஞ்சூர் வர முந்தி சொல்லிக்கு தானே இந்த பொருளாதார பொருளாதார ரீதியா வந்து ஃபுல் சப்போர்ட்டும் பண்ணியாருன்னு சொல்லிக்குதானே.
அப்பதான் அதுதான்
அது ஷேக் ரபிட மேல சொல்லுகிறாரா? ஷேக் முகமது ஹாதியல் மதுகல் மேல சொல்லுகிறாரா? ஆ ஷேக் ரபி வந்து இப்படி மோசம்னு சொல்லுகிறார். எப்ப சொன்னார் தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதிமூணு பிறகுல இருந்து ஸ்டார்ட் பண்ணாரு இப்படி பேசுறதுக்கு ஷேக் ரபியை பத்தி. ஏன் ஷேக் ரபி அவருக்கு ஓன் பண்ண சொல்லி ரெண்டாயிரத்தி பதிமூணுல.